Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் படுகாஸ் கொண்டாடுற ஒரு சின்ன ஃபங்க்ஷன் தான். அதை வீடியோ எடுத்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்க இந்த கோவில். இந்த கோவிலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சக்கொம்பை. இது வந்து என்ன ஃபங்க்ஷன்னா படுகாஸ் கொண்டாடுற ஒரு ஃபங்க்ஷன் தான். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் தேர் மேலே வந்து உப்பு எடுத்து வீசணும், உப்பு இறைப்பாங்க. நம்ம என்ன ஒரு வேண்டுதல் வச்சுட்டு உப்பு எடுத்து இறைச்சோம் அப்படின்னாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லா வேண்டுதலும். இந்த கோவிலோட ஸ்பெஷல் இன்னொன்று இருக்குது. நம்ம வந்து கல்யாணமாகி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிட்டு மரத்தில் தொட்டில் கட்டி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வருஷமே குழந்த பிறக்கும் அப்படின்னு இங்கே ஒரு ஐதீகம் இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த கோவில் தெரியும், இந்த மாதிரி தேர் மேலே வந்து உப்பு அரைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நானுமே ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். அதுக்காக தான் இன்றைக்கி நான் கோவிலுக்கு வந்திருக்கேன். நானும் தேர் மேலே உப்பு போடணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். யாரெல்லாம் இந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். சோழவெளியில் தான் வரணும். நாங்களும் இன்றைக்கி நடந்து தான் வந்தோம். காரில் எதுவும் போகல, சரி நடந்தே போகலாம் அப்படின்னு சொல்லி நடந்து வந்தோம். அந்த நடந்து வர வழியெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரம் செடி அந்த மாதிரி இருந்தனால நான் தம்பியை தூக்கிட்டு வ நடந்து வரணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. அதனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. இன்னொரு நாள் அந்த வழியெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த முளைப்பாரி, பால் குடம், தீர்த்த குடம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தேர் எடுத்துகிட்டு வருவாங்க. நான் கூட நினச்சேன் இந்த சவுண்டுக்கு இதெல்லாம் பார்த்து என் பையன் அழுவான் பயப்படுவான் அப்படின்னு நினச்சி தான் கூட்டிகிட்டு போனேன் ஒரு பயத்துலேயே. ஆனால் அவன் ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி பார்க்குறான். இருந்தாலுமே அவனும் அது கூட சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். நல்லா என்ஜாய் பண்ணான். எப்படா தேர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கோவிலுக்குள்ளே போய் சாமி முன்னாடி வச்சுருவாங்க. வச்சதுக்கு அப்புறம் தான் தேர் எடுத்துகிட்டு வருவாங்க. அவ்வளோதான், ஒரு வழியாக தேர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள், இங்கே எத்தனை பேர் உப்பு எடுத்து அந்த தேர் மேலே போடுறாங்கன்னு. அந்த தேருக்குள்ளே ஒரு சின்ன சாமி சிலை இருக்கும். நானுமே நான் நினச்சதை மனசில் நினச்சிட்டு நடக்கணும் அப்படின்றதுக்காக தேர் மேலே எடுத்து உப்பு எடுத்து வீசுகிறேன். இது வந்து மூணு ரவுண்ட் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. மூணு ரவுண்டுமே நம்ம வந்து உப்பு எடுத்து எடுத்து அது மேலே வீசணும். அவ்வளோதான், மூணு ரவுண்டு நான் வீசி முடிச்சிட்டேன். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.